அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்துமைந்து மரியாத மானிடரை பையம் சுமப்பதும் வம்பு. வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் என்கிற பெருமை பெற்ற திருப்பாவையிலே ஆண்டாள் நாச்சியார் நமக்கு பல பல சாஸ்திரார்த்தங்களை எல்லாம் காட்டி கொடுத்து கொண்டு வருகிறாள். அந்த சாஸ்திரார்த்தங்களுக்குள்ளே உயர்ந்த ஒரு அர்த்தம் உண்டு என்னால் அந்த அர்த்தத்தை தான் இன்றைய பாசுரத்திலே நமக்கு அருளி செய்கிறாள் ஆண்டாள். கோபிகைகளை எழுப்புகின்ற பாசுரத்திலே இது 10வது பாசுரம். 10வதாக ஒரு கோபிகையை எழுப்புகிறார்கள். இந்த பாசுரத்திற்கும் நாம் பார்த்த மற்ற 9 பாசுரங்களுக்கும் சின்ன ஒரு வித்தியாசம் உள்ளதை நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். மற்ற பாசுரங்களிலே வெளியிலே இருப்பவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை மட்டும்தான் பாசுரம் முழுவதுமே இருக்கிறது. உள்ளே இருப்பவள் சொல்லக்கூடிய வார்த்தை இப்படி அவள் பேசியிருக்கலாம் என்று அனுமானித்து கொண்டுதான் நாம் அறிகிறோம். ஆச்சாரியர்கள் வெளியிலே இருக்கக்கூடியவள் சொன்ன வார்த்தையை கொண்டு, ஓஹோ உள்ளே இருப்பவள் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாள், அதனால்தான் இந்த வார்த்தையை அவர்கள் சொன்னார்கள் என்று அப்படி காட்டியிருக்கிறார்கள். ஆனால் இந்த பாசுரத்திலே உள்ளே இருப்பவள் சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு வரி, வெளியிலே இருப்பவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு வரி, மறுபடியும் உள்ளே இருப்பவள் வார்த்தை, மறுபடியும் வெளியிலே இருப்பவர்கள் வார்த்தை என்று சம்வாதமாக உரையாடலாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்பதை அந்த இடத்திலே பார்ப்போம். அந்த எந்த விஷயத்தை சொல்லப் போகிறார்களோ அந்த இடத்திலே பார்ப்போம். இந்த பாசுரம் ரொம்ப முக்கியமான பாசுரம், நடுநாயகமாக அமைந்திருக்கக்கூடிய பாசுரம். அழகிய மணவாள பெருமாள் நாயனார் திருப்பாவையாகிறது இப்பாட்டு, இதுதான் திருப்பாவை. இந்த அர்த்தத்தை சொல்வதற்காகத்தான் திருப்பாவை ஏற்பட்டது. இந்த அர்த்தத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக முன்னால் 14 பாசுரங்கள், இந்த அர்த்தத்தை விவரிப்பதற்காக பின்னால் ஒரு 14 பாசுரங்கள், 15 பாசுரங்கள் என்ன அப்படி காட்டியிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டோமானால் பகவத்கீதை எதற்காக அவதரித்தது? 700 ஸ்லோகங்கள் எதற்காக அவதரித்தது என்னால், சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா என்ன அந்த சரம ஸ்லோகத்தை தெரிவிப்பதற்காகத்தான் மற்ற 700 ஸ்லோகங்கள் அவதரித்தன என அதுதான் முக்கியமான ஸ்லோகம் என்று காட்டுகிறார்களே. அதுபோல இந்த எல்லே இளங்கிளியே என்கிற பாசுரம் இதில் இருக்கக்கூடிய நானேதான் ஆயிடுக என்கிற இந்த ஒரு வரி எதை தெரிவிப்பதற்காகத்தான் திருப்பாவையே அவதரித்தது என்னால் இல்லை எவ்வளவு உயர்ந்த அர்த்தம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணரலாம். எல்லே இளங்கிளியே என்கிற 15வது பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ சில்லென் அழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேருடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனைப் பாட பாடையிலோரெம்பாவாய். உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற கோபிகையை எழுப்பும் பொழுது என்னவென்று சொல்லி எழுப்புகிறார்கள்? எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ என்று மூன்று வார்த்தைகள் சொல்லி எழுப்பினார்கள். எல்லே என்னால் அடி, நண்பர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை. இளங்கிளியே என்ன கிளி போன்று பசகு பசகு என்று பசுமையாக இருக்கக்கூடியவளே. இன்னம் உறங்குதியோ என்ன இன்னுமா தூங்கிக் கொண்டிருக்கிறாய்? எத்தனையோ நாங்கள் எல்லோரும் புறப்பட்டு எத்தனையோ பேரை எழுப்பி கொண்டு வந்து விட்டோம், நீ இன்னும் பொழுது விடிந்து விட்டது, இன்னுமா நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையை கேட்ட உடனே உள்ளே இருப்பவளுக்கு ரொம்ப கோபம் வந்து விட்டது. அது என்ன எல்லே என்று என்னை அழைக்கிறீர்கள்? மற்றவர்களையெல்லாம் அழைக்கும் பொழுது போதரி கண்ணினாய், நாயக பெண்பிள்ளாய், நங்காய், நாவுடையாய் என்ன எவ்வளோ கௌரவமான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி அழைத்தீர்கள். என்னை அழைக்கும் பொழுது மட்டும் எல்லே அடி வாடி எழுந்திருக்கலாம் என்று ரொம்ப சாதாரணமான ஒரு வார்த்தையை சொல்லி அழைக்கிறீர்களே. அவர்கள் ஏதோ ஒரு உரிமையிலே அழைத்தார்கள். நம்முடைய இவள் இவள் நம்முடையவள் என்று அந்த ஒரு அபிமானத்திலே அழைத்தார்கள். ஆனால் இவளுக்கு கோபம் வந்து விட்டது. இன்னமுறங்குதியோ, இன்னுமா தூங்கி கொண்டிருக்கிறாய் என்று சொன்னார்கள். உடனே உள்ளே இருப்பவள் நினைத்து பார்க்கிறாள், உங்களுடைய மாமாவனுடைய பெண் அவளை எழுப்பும் பொழுது என்ன சொன்னி? தூபங் கமழ துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே. அவளும் தான் தூங்கி கொண்டிருந்தாள், நானும் தான் தூங்கி கொண்டிருக்கிறேன். அவளை மட்டும் கண் வளரும் மாமான் மகளே, துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே என்று என்ன கௌரவமாக பேசினீர்கள். நான் என்னை மட்டும் இன்னும் உறங்குதியோ, இன்னும் உறங்குதியோ, இன்னுமா தூங்கி கொண்டிருக்கிறாய் என்று ரொம்ப அகௌரவமாக என்னை அழைக்கிறீர்களே என்று அவளுக்கு கோபம் வந்து விட்டது. உடனே பதில் சொல்கிறாள், சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன். சில்லென்று அழைக்காதீர்கள், என் மேல் இப்படி எரிந்து விழாதீர்கள்.
வந்துவிட்டேன், தோ வந்துவிட்டேன், நங்கமீர் போதருகின்றேன் என்று உள்ளே இருப்பவள் கோபத்தோடு ஒரு வார்த்தை சொன்னாள். உடனே வெளியிலே இருப்பவர்களுக்கு இவள் சொன்ன வார்த்தையை கேட்டு இவர்களுக்கு கோபம் வந்து விட்டது. அம்மா, என்னம்மா நாங்கள் ஒன்றுமே சொல்லவில்லையே, ஏதோ ஒரு உரிமையின் காரணமாக எல்லே என்றோம், இளங்கிளியே என்றோம், இன்னும் உறங்குதியோ என்று சொன்னோம். இதென்னமோ நீ பெரிசாக கோபமாக எடுத்துக்கொண்டு நான் சில்லென்றையே என் மேல் எரிந்து விழாதீர்கள், சல்லென்று என் மேல் விழாதீர்கள் என்று சொல்கிறாயே, என்ன வாய்மா உனக்கு, ரொம்ப வாயாடிதானி என்ன இவர்கள் வெளியிலே இருப்பவர்கள் சொல்கிறார்கள். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். வல்லை என்ன வாயாடத் தெரிந்தவள், சாமர்த்தியம் படைத்தவள், உன்னுடைய கட்டுரைகள் கடுமையான உரைகள், கடுமையான உரைகள் பண்டே உன் வாயறிதும். ரொம்ப நாளாக நீ வந்து கடுமையான வார்த்தையை பேசக்கூடியவள் என்று எங்களுக்கு ரொம்ப நாளாக தெரியும். நான் ஒன்றுமே சொல்லவில்லை, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ என்று ஒரு ஆசையாக அபிமானத்தாலே சொன்ன வார்த்தை தானே தவிர, இதென்னமோ நீ கோபமாக எடுத்துக்கொண்டு சில்லென்றடைய என்று சொன்னாயே, நீ ரொம்ப வாயாடி என்று எங்களுக்கு எத்தனையோ காலமாக தெரியும். இனி இவர்கள் இன்னும் கடுமையாக ஒரு வார்த்தை சொன்னார்கள். அந்த வார்த்தையை கேட்டு இவள் சும்மா இருப்பாளா? இவளுக்கு இன்னும் கோபம் வந்து விட்டது. வல்லீர்கள் நீங்களே, என்னையா பார்த்து வல்லை என்று சொன்னீர்கள், உண்மையாக நீங்கள் தான் வல்லீர்கள், பொல்லாதவர்கள் நீங்கள், அங்கு நீங்கள் இருப்பவர்கள் மொத்த பேரும் பொல்லாதவர்கள், நீங்கள் மட்டுமா, உங்களுடைய அம்மா உங்களுடைய பாட்டி எல்லோரும் பொல்லாதவர்கள், வல்லீர்கள் நீங்களே என்று சொன்னாள். அப்படி சொன்ன அடுத்த க்ஷணம் உள்ளே இருப்பவள் யோசித்து பார்த்தாள். ஆஹா, ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எம்பெருமானையே எல்லாமுமாக பத்தின அடியவர்கள், அவர்கள் நம்முடைய இல்லத்தினுடைய வாசலிலே வந்து நிற்கிறார்கள். அப்படி நிற்கின்ற அவர்கள் வரவு, அவர்கள் வந்து நம்மை கூப்பிடுவதற்கு முன்னால் நாம் சென்று அவர்களை சேவித்து அவர்களை நாம் வரவேற்க வேண்டும். ஆனால் அப்படித்தான் நான் செய்யவில்லை. அவர்கள் நம்மை எழுப்பும்படி நாம் செய்துவிட்டோம். எழுப்பின பிற்பாடும் உடனே எழுந்திருந்து செல்லாமல் நாங்கள் என்ன செய்து விட்டோம், தூங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் பெரிய அபச்சாரப்பட்டு விட்டோம். ஸ்ரீவைஷ்ணவர்களிடத்திலே அபச்சாரம், பாகவத அபச்சாரப்பட்டு விட்டோம். இதற்கு உடனே நாம் அபராத க்ஷாமணம், மன்னிப்பை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று என்ன சொன்னால், வல்லீர்கள் நீங்களே என்று சொன்னவள் நானேதான் ஆயிடுக, ஐயோ எல்லா குற்றமும் என்னிடத்திலே தான் இருக்கிறது, என்னை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள், நான் தான் குற்றம் செய்து விட்டேன் என்று அவர்களிடத்திலே இந்த க்ஷமையை வேண்டி நானேதான் ஆயிடுக என்று சொன்னாள். இதுதான் உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணத்திற்குள்ளே மிக உயர்ந்த லட்சணம் எது என்று கேட்டால், நம் மீது ஒருவர் குற்றம் இல்லாத குற்றத்தை ஒருவர் ஏறிட்டாலும் அந்த குற்றத்திற்கு இசைகை என்று இருக்கிறதே, அதுதான் மிக உயர்ந்த லட்சணம். யாரை இப்படி பார்க்கலாம்? பரதாழ்வானை பார்க்கலாம். ராமாயணத்திலே ராமன் காட்டுக்கு போய்விட்டார், பட்டாபிஷேகம் நின்று விட்டது, தசரதன் மாண்டு விட்டான். எல்லோருக்கும் யார் காரணம் என்னால் பரதாழ்வான் முதலிலே நினைத்தார், இந்த மந்தரை தான் காரணம், கூனிதான் காரணம், அவளை வெட்டி போட வேண்டும் என்று புறப்பட்டார். உடனே ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தார். கூனி சொன்னாள், என்னுடைய அம்மா கைகேயி இருக்கிறாளே, அவளுக்கு புத்தி எங்கே போய்விட்டது, நீ பேசாம இரு என்று சொல்லாமல் அவள் சொன்னபடி இவள் போய் தசரதனிடத்திலே கேட்டாளே, கைகேயி தான் காரணம், போய் கைகேயியை வெட்டி போடுகிறேன் என்று கைகேயியை பார்த்து புறப்பட்டான். உடனே யோசித்து பார்த்தாள். சரி, கைகேயி சொன்னால் அப்பா தசரதன் இருக்காரே, அவருக்கு எங்கே போயித்து புத்தி, நீ ராஜகாரியத்திலே நீ தலையிடாதே, இது என்னுடைய காரியம், நான் பார்த்து கொள்கிறேன் என்று அவளை மிரட்டி அனுப்பாமல் அவள் சொன்னபடியே வனவாசத்திற்கு ராமனை அனுப்பினாரே, அவர்தான் காரணம், தகப்பனார் தான் காரணம் என அவன் மீது கோபத்தோடு இருந்தான். உடனே யோசித்து பார்த்தான். சரி, தசரதர் தான் வயசாகிவிட்டது, ஏதோ கிழத்தனத்தின் காரணமாக ஏதோ கிழவன் உளறுகிறான் என்று இல்லாமல் இந்த ராமன் இருக்கிறாரே, அவன் சொன்னபடியே நான் ஏன் போகணும், இன்னைக்கு கார்த்தால கூப்பிட்டு நாளைக்கு பட்டாபிஷேகம்னு சொன்னார், மறுபடியும் வந்து கூப்பிட்டு பட்டாபிஷேகம் இல்லை வனவாசம்னு சொன்ன நினைத்த போது ஒன்று சொல்லுவாயா, அதெல்லாம் முடியாது, நான் பட்டாபிஷேகம் பண்ணி கொள்ளத்தான் போகிறேன், நீ முடியாது என்று சொன்னால் உன்னையும் சிறையிலே அடைப்பேன் என்று ஒரு வார்த்தை சொல்லாமல் சொன்ன வார்த்தையை கேட்டுக்கொண்டு போனாரே ராமன், அவர்தான் காரணம் என்று ராமனுக்கு தான் காரணம், இத்தனை தவறு நடந்ததற்கு ராமன் தான் காரணம் என்று நினைத்தார். அப்புறம் யோசித்து பார்த்தார், ராமன் ஒன்றும் சொல்ல முடியாது, அவர் சின்ன வயதிலிருந்தே எல்லாம் பெரியவர்கள் சொல்வதை கேட்டே பழகிவிட்டார். அவர் யார் என்ன சொன்னாலும் அவர் கேட்பார். அப்போ இது எல்லாவற்றுக்கும் யார் காரணம் என்னால் மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய. மத்பாபம் என்னுடைய பாவம்தான் காரணம், இல்லை இல்லை நான் பிறந்ததே ஒரு பெரிய பாவம், நான் தான் காரணம் என்று எல்லாவற்றுக்கும் காரணம். ராமன் நாட்டை துறந்தது, தசரதன் உயிரை விட்டது, பட்டாபிஷேகம் நின்றது, எல்லாவற்றுக்கும் யார் காரணம் என்றால் நான் காரணம். உண்மையாக யோசித்து பார்த்தால் பரதனுக்கும் இங்கே நடந்த சம்பவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் அவர் என்ன நினைக்கிறார் என்னால் எல்லாவற்றுக்கும் நாம் தான் காரணம் என்று நினைக்கிறார். இதுதான் உயர்ந்த ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம். இப்படி பல பேரை நாம் ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் பல பேரை நாம் இப்படி பார்த்திருக்கிறோம். அப்படி நம் மீது இல்லாத குற்றத்தை ஒருவர் ஏறிட்டாலும் அதற்கு இசைகை, ஆமா என்னுடைய குற்றம்தான் என்று ஒப்புக்கொள்வது இருக்கிறதே, இது சாதாரணமாக இந்த குணம் எல்லோருக்கும் வந்து விடாது. ஓரொருவர் உண்டாகில் அத்தனை கான் உள்ளமே எல்லாருக்கும் அண்டாத தன்னோவது என்று தெரிவிக்கிறா போல, இது யாரோ ஒருத்தருக்கு, யாரோ ஒரு அதிகாரிக்கு, ஏதோ ஒரு காலத்திலே ஏதோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய யாரோ ஒரு அதிகாரிக்கு தான் இப்படியான ஒரு லட்சணங்கள் ஏற்படும். இது உயர்ந்த, மிக மிக உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் என்று காட்டியிருக்கிறார்கள். அதனால்தான் மற்ற பாசுரங்கள் வெளியிலே இருப்பவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை மட்டுமாக இருந்தது. இந்த பாசுரம் உள்ளே இருப்பவள் சொல்லக்கூடிய வார்த்தையாகவும் அமைந்தது என்று சொன்னால் இந்த அனுஷ்டானத்தை, இந்த உயர்ந்த அர்த்தத்தை, ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணத்தை அனுஷ்டானத்திலே காட்ட வேண்டும். வெளியிலே இருப்பவர்கள் சொல்லியிருக்கலாம், என்னம்மா இப்படி பேசுகிறாயே, நானே தான் ஆயிடுக என்று உனக்கு தெரியாதா, நீயே தான் ஆயிடுகன்னு கூட அவ சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி ஏன் சொல்லவில்லை என்னால் அது ஒரு உபதேசமாக வரக்கூடாது. இந்த ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் அனுஷ்டான ரூபத்திலே வர வேண்டும் என்பதற்காகத்தான் உள்ளே இருப்பவருடைய வார்த்தையாக வந்தது. சரி, இன்னொரு கேள்வி கூட கேட்கலாம். அப்ப வெளியிலே இருப்பவர்கள் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடாதா, நாங்களே தான் ஆயிடுக, நாமே தான் ஆயிடுக என்ன அவர்கள் சொல்லியிருக்கலாமே என்னால் வெளியிலே நிறைய பேர் இருக்கிறார்கள், 10 பேர் இருக்கா, 20 பேர் இருக்கா, 20 பேருக்கெல்லாம் இந்த லட்சணம் வரவே வராது. அது யாரோ ஒருத்தருக்கு தான் வரும் என்பதற்காகத்தான் உள்ளே இருப்பவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையாக இதை வைத்து அந்த நடுநாயகம் திருப்பாவை 29 பாசுரங்கள் என்று வைத்துக் கொள்வோம், வங்கக்கடல் கடைந்தாக விட்டுவிட்டு அந்த 29 பாசுரத்துக்குள்ளே நடுநாயகம் எதுன்னா அது 15வது பாசுரம். அந்த 15வது பாசுரத்துக்குள்ளே நடுநாயகமான வரிகள் எது என்னால் இந்த நானேதான் ஆயிடுக. ஒரு ஹாரம்னு எடுத்துக்கொண்டால் நடுநாயகம் எல்லே இளங்கிளியே என்கிற பாசுரம் அது ஒரு பதக்கமாக இருக்கிறது. இந்த பக்கம் 14 பாசுரங்கள், இந்த பக்கம் 14 பாசுரங்கள். அந்த நாயகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன விலை உயர்ந்த அந்த மாணிக்கக்கல் பதிப்பார்களே அந்த ஹாரத்திலே, அது நானேதான் ஆயிடுக என அப்படி நாம் நினைத்து பார்த்தால் இதுதான் திருப்பாவை. இந்த அர்த்தத்தை தெரிவிப்பதற்காகத்தான் திருப்பாவையை அவதரித்தது என்று ஆச்சாரியர்கள் காட்டுகிறார்கள். அப்படி அந்த உயர்ந்த அனுஷ்டானத்தை, இந்த ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணத்தை இந்த கோபிகை அனுஷ்டித்து காட்டினாள். உடனே வெளியில் இருப்பவர்கள், ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, மா சீக்கிரமா இத்தனை இவ்வளோ தூரம் நீ வார்த்தை சொல்லிவிட்டாய், இனிமேல் நீ சீக்கிரம் வந்து எங்களோடு கலக்க வேண்டாமா, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன தனி வழி, உனக்கென்ன தனி வழி, உனக்கென்ன வேறுடையை என்றார்கள். உடனே உள்ளே இருப்பவள், எல்லோரும் போந்தாரோ, எல்லாரும் வந்தாகிவிட்டதா, போந்தார் போந்து எண்ணிக்கொள், எல்லாரும் வந்தாகிவிட்டது, நீயே வந்து எண்ணிக்கொள். என்ன செய்ய போகிறோம் நாம் எல்லோரும் சேர்ந்து, வல்லானை கொன்றானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை, குவலயாபீடம் என்கிற யானையை நிரசித்தான் கண்ணபிரான். விரோதிகள் என்று இருந்தால் அத்தனை பேரையும் அவர்களுடைய திரளழிய செய்யக்கூடியவன் எம்பெருமான் என்று அந்த கண்ணனை மாயன் அப்படி ஆச்சரியமான சேஷ்டிதங்களை எல்லாம் செய்யக்கூடிய அந்த மாயனை நாம் பாடப்போகிறோம், வந்து எங்களோடு கலக்க வேண்டும் என்று அந்த கோபிகையை அழைக்கிறார்கள். அவளும் வந்து கலக்கிறாள். எல்லோருமாக சேர்ந்து கண்ணனுடைய திருமாளிகைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கோயில் காப்பான், வாயில் காப்பான் அவனுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு உள்ளே செல்ல இருக்கிறார்கள். அந்த அனுபவங்கள் எல்லாம் அடுத்தடுத்த பாசுரங்களிலே அனுபவிக்கப் போகிறோம்.
இன்றைய பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் திருவல்லிக்கேணி என்கிற திவ்ய தேசம், பிருந்தாரண்ய க்ஷேத்திரம், சென்னை மாநகரிலே கடற்கரையிலே அமைந்திருக்கக்கூடிய திருவல்லிக்கேணி திவ்ய தேசம். அல்லி மலர்களால் நிறையப்பட்டிருக்கின்ற ஒரு கேணியை உடைய ஒரு காரணத்தினாலே திருவல்லிக்கேணி என்று இந்த திவ்ய தேசத்திற்கு பெயர். பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகிய மூவரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு திருத்தலம். திருமங்கையாழ்வார் இந்த எம்பெருமானை பாடும் பொழுது முதல் பாசுரத்தில் என்ன பாடுகிறார்? விற்பெரு விழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ செத்தவன் தன்னை. அந்த வில் விழவிலே கம்சன் என்ன, அவனாலே ஏவப்பட்ட குவலையா பீட்டம் என்கிற யானை என்ன, மல்லர்கள் சாணூர முஷ்டிகர்கள் என்கிற மல்லர்கள் என்ன, யானையினுடைய பாகன் என்ன, பருங்க யானையின் கொம்பினை பறித்து அதன் பாகனை சாடி புக்கு ஒருங்க மல்லரை கொன்று பின் கஞ்சனை உதைத்தவன் என்ன திருமங்கையாழ்வார் அந்த எல்லா சரித்திரங்களையும் சேர்த்து பாடுகிறார். அப்படி வல்லானை கொன்றானை மாற்றாரை மாத்தழிக்க வல்லானை என்று சொன்னது ரொம்ப பொருத்தமாக இந்த திவ்யதேச பார்த்த சாரதியினிடத்திலே திருமங்கையாழ்வார் அனுபவிக்கிறார். இந்த மாத்தாரை மாத்தழிக்க வல்லான் என்னால் அதையும் ரொம்ப அழகாக அனுபவிக்கிறார். பத்தலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தம் தன் தேர் முன் நின்னானை. சத்துருக்கள் எல்லாரும் விழும்படியாக. உண்மையாக சத்துருக்கள் யார் என்றால் யாருக்கு அவர்கள் சத்துருக்கள்? கௌரவர்கள், பாண்டவர்களுக்கு சத்துருக்கள். ஆனால் கண்ணன் என்ன நினைத்து விட்டான்? பாண்டவர்களுக்கு யார் விரோதிகளோ, என்னுடைய அடியவர்களுக்கு யார் விரோதிகளோ அவர்கள் எனக்கும் விரோதிகள் என்று சொல்லி அவன் என்ன பண்ணிவிட்டான்? தன்னுடைய கோல், குதிரைகளை எல்லாம் அடக்குவதற்காக அவன் வைத்திருக்கக்கூடிய கோல், அது கொல்லா மாக்கோல் கொலை செய்து பாரத போர் எல்லா சேனையும் இருள தவித்த எந்தாய் என்று சொல்கிறா போலே அந்த கோலை கொண்டு அவன் பத்தலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர்முன் நின்னானை. வல்லானை கொன்றானை மாற்றாரை மாத்தழிக்க வல்லானை மாயனை. மாயனை என்னால் ஆச்சரியமான சேஷ்டிதங்கள் எல்லாம் செய்யக்கூடிய கண்ணபிரான். அது எவ்வளவு சரித்திரங்கள். அவர் வஞ்சனை செய்ய தாயுருவாகி வந்த பேய் அலறி மண் சேர நஞ்சமர் முலையூடு உயிர் சக உண்ட நாதனைத்தானவர் கூத்தை. இந்திரனுக்கென்று ஆயர்கள் எடுத்த எழில் விழவில் பழனடை செய் மந்திர விதியில் பூசனை பெறாது மழை பொழிந்திடத் தளர்ந்து ஆயர் எந்தம் ஓடின ஆனிரை தளராமல் எம்பெருமான் அருளென்ன அந்தமில் வரையால் மழை தடுத்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. என்ன ஒரு மலையை தூக்கி அந்த ஆய்ப்பாடியை காப்பாற்றினது என்பது என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம்! யாரால பண்ண முடியும்? அது ஒரு மாயம். பூதனையை முடித்தது அது ஒரு மாயம். இந்துணை பதும தளர்மகள் அவர் என்ன சந்த மல்குழலார் அலக்கண் நூத்துவர்தம் பெண்டிரும் எய்து நூலிழப்ப இந்திரன் சிறுவன் தேர் முன் நின்னானை திருவல்லிக்கேணி கண்டேனே. என்ன எப்படி இந்த திரௌபதியினுடைய குழலை முடிப்பதற்காக அர்ஜுனனுக்கு சாரதியாய் நின்றானே, அப்படிப்பட்ட எம்பெருமானை திருவல்லிக்கேணியிலே சேவித்தேன் என்று இந்த வார்த்தைகளையெல்லாம் அப்படியே திருமங்கையாழ்வார் இந்த திவ்யதேச பதிகத்திலே அனுபவித்தார். திருவல்லிக்கேணி என்கிற திவ்யதேசம். இங்கே எம்பெருமான்கள் ஐவர் எழுந்தருளியிருக்கிறார்கள். முதல் முக்கியமான பெருமாளாக மூலவர் வேங்கடகிருஷ்ணன், ருக்மிணி பிராட்டியோடு வேங்கடகிருஷ்ணன், பலராமன், அண்ணன் பலராமன், தம்பி சாத்தியகி, பிள்ளை பிரத்யும்னன், பேரன் அனிருத்தன் என்று சக குடும்ப சமேதராக எழுந்தருளியிருக்கிறார். உற்சவர் பார்த்த சாரதி. பார்த்த சாரதி என்னால் உலகத்திலே எந்த கோயில் எம்பெருமானையும் நாம் சேவிக்க முடியாது. இதுபோல் அவர் அர்ஜுனன் குறித்து பீஷ்மர் விட்ட அம்பையெல்லாம் அவர் என்ன பண்ணார்? 7 பத்தலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தம் தன் தேர் முன் நின்னானை என்று இருந்தானேன்னு சொல்ல வேண்டிய ஆழ்வார் நின்றானேன்னு சொன்னாரே. ஏன் சொன்னார் என்னால், இந்த பீஷ்மர் விட்ட அம்பை தன்னுடைய முகத்திலே அர்ஜுனனை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய முகத்திலே வாங்கி கொண்டார். அதனால் அவன் இன்றைக்கும் அவன் நாம் சேவிக்கும் பொழுது அந்த அடியவருக்காக அவன் எத்தனையெல்லாம் செய்வான் என்று நாமும் பார்க்கும் விதமாக நாமும் பார்த்த சாரதியாக எழுந்தருளி சேவை சாதிக்கிறானே, அந்த எம்பெருமானைத்தான் இந்த பாசுரத்திலே ஆண்டாள் உணர்த்துகிறாள் என்று காஞ்சிபுரம் சுவாமி நிர்வகித்து காட்டியுள்ளார். தொடர்ந்து அனுபவிப்போம். இணைந்திருங்கள் ஆஸ்ட்ரோவேட் யூடியூப் தமிழ் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.